Chutty Kids Music.
கோகுலத்தில் கிருஷ்ணா தன் அண்ணன் பலராமர் மற்றும் நண்பர்களுடன் வாழ்ந்து வந்தான். கிருஷ்ணாவுக்கு வெண்ணெய் என்றால் மிகவும் பிடிக்கும். அவனுடைய அம்மா யசோதா எவ்வளவு வெண்ணெய் எடுத்து ஒளித்து வைத்தாலும் கிருஷ்ணா எப்படியாவது அதை கண்டுபிடித்து திருடி விடுவான். ஒரு நாள் கிருஷ்ணாவும் அவனது நண்பர்களும் சேர்ந்து வெண்ணெய் திருடத் திட்டமிட்டார்கள். யசோதா வீட்டை விட்டு வெளியே சென்றதும் அவர்கள் மெதுவாக வீட்டிற்குள் நுழைந்தனர். கிருஷ்ணா தன் நண்பர்களிடம், வெண்ணெய் பானை எங்கே இருக்கிறது என்று எனக்கு தெரியும். அது மேலே உயரமான இடத்தில் தொங்குகிறது என்று சொன்னான். வெண்ணெய் பானை மிகவும் உயரமாக இருந்தது. நண்பர்கள் ஒருவர் மீது ஒருவர் ஏறி நின்று ஒரு மனித கோபுரத்தை உருவாக்கினர். கிருஷ்ணா அந்த கோபுரத்தின் உச்சியில் ஏறி வெண்ணெய் பானையை அடைந்தான். அவன் பானையை தொட்டபோது அதன் உள்ளே இருந்த வெண்ணெய் நறுமணம் அவனை பரவசப்படுத்தியது. அவன் அந்த வெண்ணெயை அவனுக்கும் அவனது நண்பர்களுக்கும் பகிர்ந்தளித்தான். அவர்கள் எல்லோரும் வெண்ணெயை அள்ளி அள்ளி சாப்பிட்டார்கள். அப்போது வெளியே சென்றிருந்த யசோதா திடீரென வீட்டிற்குள் வந்தார். அந்த மனித கோபுரத்தையும் அவர்கள் சாப்பிட்டு முடித்த வெண்ணெய் பானையையும் பார்த்ததும் அவளுக்கு கோபம் வந்தது. ஆனால் கிருஷ்ணாவின் முகத்தில் இருந்த குறும்புச் சிரிப்பையும் வெண்ணெய் பூசிய கன்னங்களையும் பார்த்ததும் அவளால் கோபத்தை அடக்க முடியவில்லை. அவனது குறும்புத்தனத்தை பார்த்து சிரித்தபடி, இந்த குறும்புக்கார பையனை என்ன செய்வது என்று அன்புடன் கேட்டாள். கிருஷ்ணா சிரித்துக்கொண்டே தன் அம்மாவை கட்டி அணைத்துக் கொண்டான். அந்த வெண்ணெய் திருட்டுக்காக அவனுக்கு கோபத்திற்கு பதிலாக அன்பே கிடைத்தது. நீதி. கிருஷ்ணரின் குறும்புத்தனங்கள் அவர் மீதான அன்பை இன்னும் அதிகப்படுத்தியது.